அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இரத்தத்தின் பயன்கள் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரத்தம் குத்தி எடுத்துக்கொள்வார்கள். இந்த செய்தி ஸஹீஹுல் புகாரியிலே 2280 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அரபு நாடுகளில் வாழ்கின்ற மக்கள் அதிகப்படியாக தன் உடலில் உள்ள இரத்தங்களை வெளியேற்றிக் கொள்வார்கள். இது உடல் ஆரோக்கியத்திற்கு ஏற்றது என்கின்ற அடிப்படையிலே நடைபெறும். இரத்தத்தில் உள்ள சிவப்பு அணுக்களில் உள்ள ஹீமோகுளோபின் என்ற வேதிப்பொருள் உள்ளது. இந்த வேதிப்பொருள்தான் இரத்தத்திற்கு சிவப்பு நிறத்தை கொடுக்கின்ற ஆற்றல் மிக்கது. ஹீமோகுளோபினில்தான் உடலில் உள்ள அனைத்து செல்களுக்கும் ஆக்சிஜன் எடுத்து செல்லப்படுகிறது. ஒரு சொட்டு இரத்தத்தில் 55 லட்சம் இரத்த சிவப்பு அணுக்கள் உள்ளதாக கண்டறியப்பட்டிருக்கிறது. எலும்புகளுக்கு நடுவில் வெற்றிடம் இருக்கும். அந்த வெற்றிடத்தை சுற்றி எலும்பு மஜ்ஜை இருக்கும். எலும்பு மஜ்ஜையில் இரத்த சிவப்பு அணுக்கள், வெள்ளை அணுக்கள், பிளேட்லெட்டுகள் உற்பத்தியாகின்றன என்று இரத்தத்தினுடைய உற்பத்தி குறித்து தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. இரத்த சிவப்பு அணுக்களுடைய ஆயுள் 4 மாதங்கள் என்றும், இரத்த சிவப்பு அணுக்களில் முக்கிய வேதிப்பொருளான ஹீமோகுளோபின் உற்பத்திக்கு இரும்பு சத்து மிக முக்கியமான தேவையாக இருக்கக்கூடியது என்றும், இரத்த வெள்ளை அணுக்களை படை வீரர்கள் என்று கூட அழைக்கலாம். காரணம், உடலுக்குள் நுழையும் நோய் கிருமிகளை முதலில் எதிர்த்து போராடுபவை இரத்த வெள்ளை அணுக்களே என்றுதான் அந்த ஆய்வுகள் தெளிவுபடுத்துகிறது. இவை நோய் எதிர்ப்பு சக்தியினுடைய முக்கிய ஆதாரமாக விளங்குகிறது. இரத்தத்தில் உள்ள திரவ பொருள்தான் பிளாஸ்மா. 100 மில்லி லிட்டர் இரத்தத்தில் சுமார் 50% அளவிற்கு பிளாஸ்மாவும் 40% அளவுக்கு இரத்த சிவப்பு அணுக்களும் இருக்கும் என்றும், மற்ற அணுக்கள் 10% இருக்கும். பிளாஸ்மாவில் தண்ணீர், விட்டமின்கள், தாது பொருட்கள், இரத்தத்தை உறைய வைக்கக்கூடிய காரணிகள், புரத பொருட்கள் இருக்கும் என்றும் மிக தெளிவாக கண்டறியப்பட்டிருக்கிறது.
தீக்காயங்களால் பாதிக்கப்படும் நோயாளிகளுக்கு பிளாஸ்மாவை மட்டும்தான் செலுத்துவார்கள். அதுதான் உயிர் காப்பதற்கு சரியான மருந்தாக அந்த இடத்தில் இருக்கும். இரத்த சிவப்பு அணுக்கள், இரத்த வெள்ளை அணுக்கள், பிளேட்லெட்டுக்கள் என இரத்தத்தில் 3 வகையான அணுக்கள் உள்ளன. இவை தவிர திரவ நிலையிலே பிளாஸ்மா என்ற பொருளும் உள்ளது என்பது இன்றைக்கு வளர்ந்தோங்கி இருக்கக்கூடிய மருத்துவ ஆய்வுகள் தெளிவுபடுத்தி காட்டுகிறது. உடலில் எல்லா உறுப்புகளுக்கும் இரத்தத்தை இதயம் பம்ப் செய்யும் போது ஏற்படக்கூடிய அழுத்தமே இரத்த அழுத்தம் என்று கண்டறியப்பட்டிருக்கிறது. இதிலிருந்து நாம் புரிந்து கொள்வதற்கு மிக தெளிவாக இன்னும் ஒரு செய்தி, இதயத்திலே இருந்து ஒரு நிமிஷத்திற்கு 5 லிட்டர் இரத்தம் எல்லா உறுப்புகளுக்கும் சென்றடைகிறது. இப்பணியை செய்யும் இதய தசைகளுக்கு மட்டும் ஒரு நிமிடத்திற்கு 250 மில்லி லிட்டர் இரத்தம் தேவைப்படுகிறது என்றும் அந்த ஆய்வுகள் தெளிவுபடுத்தி காட்டுகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா இரத்தத்தின் மூலமாக நம் உடலுக்கு தேவையான ஆற்றல்கள் கிடைப்பதற்கு அருள்பாலிப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு.